வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி நாளன்று இந்த ஒரு பெருமாளின் மந்திரத்தை ஒரு முறையேனும் கூறினால் நாம் செய்த பாவங்கள் நீங்கி நமக்கு பெருமாளின் பரிபூரண ஆசி கிட்டும். பொதுவாகவே பெருமாளுக்குரிய ஏகாதசி நாளன்று பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. இயன்றவர்கள் அன்றைய தினம் விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்வார்கள். உங்களால் விரதமிருந்து பெருமாளை வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலோ அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆலயத்திற்கு செல்ல இயலாது என்ற சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த திருநாம வழிபாட்டை நாம் செய்யலாம். அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் நாம் தெய்வீக சிந்தனையில் ஈடுபடுகின்றோம் என்றால் அதற்கு தெய்வங்களின் திருநாமங்களை உச்சரிப்பதே ஒரே வழியாக திகழ்கின்றது. அந்த வகையில் பெருமாளின் அதி அற்புதமான இந்த 24 திருநாமங்களை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி நாளன்று காலையில் எழுந்தவுடன் கூறலாம் அல்லது ஒரு பொழுதேனும் கூற வேண்டும். இந்த திருநாமத்தை கூறுவதற்கு குளித்திருக்க வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. காலையில் எழுந்ததும் பல் துலக்கிவிட்டு முகத்தை கழுவி ஏதாவது ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து இந்த நாமத்தை கூறலாம். பூஜை அறையில் அமர்ந்து கூற வேண்டும் என்ற நிபந்தனையும் கிடையாது. தீபம் ஏற்றி வைக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் கிடையாது. பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் இருந்தாலும் இந்த மந்திரத்தை கூறலாம் என்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. ஒரே ஒரு முறை மட்டும் இந்த பெருமாளின் 24 திருநாமங்களை முழு மனத்தோடு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் கருடாழ்வாரையும் நினைத்து கூறினால் போதும், பெருமாளின் பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். பணத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். பெருமாளின் திருநாமங்கள். ஓம் சங்கர்ஷனாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. ஓம் மாதவாய நமக. ஓம் பிரத்யும்னாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் அனிருத்தாய நமக. ஓம் விஷ்ணுவே நமக. ஓம் புருஷோத்தமாய நமக. ஓம் மதுசூதனாய நமக.
ஓம் அதோஷஜாய நமக. ஓம் வாமனாய நமக. ஓம் த்ரிவிக்ரமாய நமக. ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் ஸ்ரீதராய நமக. ஓம் ஜனார்த்தனாய நமக. ஓம் ரிஷிகேசாய நமக. ஓம் உபேந்திராய நமக. ஓம் ஹரியே நமக. ஓம் தாமோதராய நமக. ஓம் ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் பத்மநாபாய நமக. ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நமக.
முழு மனத்தோடு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் கருடாழ்வாரையும் நினைத்து கொண்டு இந்த மந்திரங்களை ஒரு முறை மட்டும் கூறி பாருங்கள். நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். ஓம் நமோ நாராயணாய நமக.